Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் இருக்குது. இதில் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழியை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்கும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த சைஸில் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இதில் பாதி பழம் புழிஞ்சால் போதும். பாதி பழத்தை இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் போடும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா பெதறி விட்டு மசாலா ஃபுல்லாக கோட் ஆகணும். நல்லா கோட் பண்ணி இதை ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வைக்கணும். அப்படி இல்லைன்னா வெளியே ஒரு 2 மணி நேரம் வைங்க. மசாலாலாம் நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு குக்கரில் தான் வைக்க போகிறேன். தேவையான ஆயில் விட்டுக்குங்க, நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறமா நல்லா தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நல்லா 100 கிராம் உரித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் வைக்கும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வரணும். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம் கரிஞ்சு போகாமல் இருக்கும். நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் இதில் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 1.5 ஸ்பூன் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்க அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த ஆயில்லையே நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கி வரணும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க, அடி பிடிக்காமல். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு நல்லா சுள்ளுன்னு வச்சா தான் சூப்பராக இருக்கும். இந்த மிளகா எனக்கு ரொம்ப காரமாக இருந்தது, அதனால தான் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா 3 தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி சூப்பராக தலை தலைன்னு இருக்குது குழம்பு. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு சம்பு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். ஒரு டைம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரில் விசில் போடுவோம். குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வருது. இந்த டைமில் நம்ம குக்கரை மூடி போட்டு வேக வச்சிடலாம். இளம் கோழியாக இருந்தால் 3 விசில் கூட போதும். கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா 5 விசில் விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்து வந்துடுவோம். 1 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூடவே 4-5 முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. 5 விசில் விட்டாச்சு. நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். தேங்காய் வேண்டாம் அப்படின்னா இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். இன்னும் தேங்காய் விட்டோம் அப்படின்னா அதை விட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூடவே நல்லா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் விடுங்க. மிளகு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், அட்டகாசமான சுவையில் நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க விஷாலிஸ் லிட்டில் வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். Bye friends.